அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த Kuwait ல் வந்து இஜ்திமாவுக்கு வந்திருந்தாங்களா, அந்த இஜ்திமாவுக்கு வந்த எங்கள் ஊர் ஆள்கள் இதெல்லாம். இதுதான் வந்து Kuwait உடைய குபுஸ் ஃபேக்ட்ரி, அதாவது Kuwait ஃப்ளவர் மில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு குபுஸுங்க தயாரித்து, குபுஸ்னால் ரொட்டி, ரொட்டிங்க தயாரித்து எல்லாம் அங்கங்கே போகும். இது ஒரு Kuwait ல் ஒரு அஞ்சாறு இடத்துல இருக்குது இந்த ஃபேக்ட்ரிங்க. அங்கேயே தயாரித்து அப்படியே அங்கேயும் சேல்ஸுக்கு கொண்டு போகிறது. அது இந்த இடத்துல இந்த சுபஹான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் பக்கத்தில் உள்ள ஏரியா, அந்த இடத்துல உள்ள இந்த ஃபேக்ட்ரி. இப்போ நாம் இந்த ஃபேக்ட்ரி வழியாக சும்மா வெளியே போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம், ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் வந்தோம். வந்தவங்க அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்காங்க. பாருங்கள், ஊரில் நடந்து போகிற மாதிரி கைலிலாம் கட்டிக்கிட்டு வந்திருக்காரு, போகிறாரு. இப்போ பார்த்தா இவங்கெல்லாம் ஊரில் இருக்கவங்க மாதிரியே இருக்கிறாங்க பாருங்கள். இதில் இவர் ஒருத்தர், இளம் தலைமுறைகள். இதுதான் அந்த ஃப்ளவர் மில்ஸு என்ட்ரன்ஸு. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால ஒன்றும் ஒர்க்கிங் நடக்கல, அதனால் சும்மா இருக்குது. இல்லாட்டி நல்லா பிஸியாக இருக்கும். எல்லோரும் அப்படியே வெளியே போய்ட்டு டீ குடிச்சிட்டு வரோன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வராங்க. இது ஒரு மூணு நாள் ப்ரோக்ராம். வியாழக்கிழமை ஆரம்பித்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நடந்துகிட்ருக்கு. நாளைக்கு சனிக்கிழமை வரைக்கும் நடந்து முடியும். Kuwait ல் இது எப்பயாவது நடக்கிற ஒரு இஜ்திமா இது. முதிர் அவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எடுத்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். இது Kuwait தான் அப்படின்னா Kuwait வண்டி தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்துக்கோங்க. Kuwait ஓகே ஸ்ட்ரீட்டு நூற்றி அஞ்சாவது ஸ்ட்ரீட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் அங்கேயும் ஸ்ட்ரீட் போட்டுருப்பாங்க. இது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, சுபஹான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா. இங்கே வந்து நிறைய வந்து இண்டஸ்ட்ரியல் இருக்குது, அதாவது தயாரிப்பு. இது ஒரு ஜங்ஷன். இந்த Kuwait பஸ், கே பஸ் போகுது பாருங்கள். இந்த ஏரியாவுக்கு பஸ் வந்துட்டு போகுது. வெள்ளிக்கிழமைனால இது கொஞ்சம் அப்படியே ஒரு இதாக இருக்குது, இல்லாட்டி கொஞ்சம் பிஸியாக இருக்கும். வண்டிங்க நிறையா வந்து போயிட்டு இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸி இல்லாமல் நார்மலாக இருக்குது. இந்த கம்பெனி வண்டிகள். எங்கேப்பா போகணுன்னா ஏய், அங்கே அந்த சோப்பு வண்டியை சொல்லிட்டு இவன் இங்கே கூட்டு போகிறாமா. அடுத்த ஒரு bus A two bus route. ஆள் நின்று ஏறாங்க பஸ்ஸில் பாருங்கள், ஆளுங்களே இல்லை. இங்கெல்லாம் ஒன்று ரெண்டு தான் ஆள் இருக்கும். எல்லாம் வெளியே போயிருப்பாங்க, இனிமேல் வரத்துக்கானது தான் இருப்பாங்க. அதாவது இனிமேல் வெளியே இருந்து வர்றது அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இது போல் இந்த பாருங்கள், இங்கங்கே வீதியில் ஃப்ரிட்ஜ் வச்சுருவாங்க. இதில் வந்து ஃபுட்டு, தேவையில்லாத ஃபுட்டை கொண்டு வந்து வச்சுருவாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத ஃபுட்டை அதை வந்து வேணுங்க எடுத்துக்குவாங்க, ஃபுட்டு வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஃபுட்டு வைக்கிறதுக்கு ஏரியாவில் அங்கங்கே நிறைய ஃப்ரிட்ஜ் இருக்கும். மேக்ஸிமம் அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் வச்சுருவாங்க. அவங்க வீட்டில் தேவைக்கு அதிகம் உள்ள ஃபுட்டு, மீதி இருக்க ஃபுட்டை வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. அது வேணுங்கிறவங்க யார் வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கம்பெனி வந்து இது நைட் ஷிஃப்ட்டுக்கு ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஷிஃப்ட்டு மாறுது இது. இந்த கம்பெனி அல்ட்ராய் plastic factory, plastic factory, Arabian beverage, இந்த கூல்ட்ரிங்க் ஆசிரங்கள் தயாரிக்கிற கம்பெனி அரேபியன் பிரிவரேஜ். பஸ்ஸு போகிறாங்க. பஸ்ஸு பஸ்ஸு இருக்கிற அளவுக்கு ஆள் இல்லை. பஸ்ஸு வர்ற அளவுக்கு இப்போ இங்கே இந்த இடத்துல ஆள் இல்லை, எல்லாம் வெளியே போயிட்டாங்க. கே பேக், Kuwait பேக், அதாவது பேக்கிங் ஐட்டங்கள். அதாங்க அடுத்த Kuwait பஸ் போயிடுச்சு. இது இண்டஸ்ட்ரியல் ஏரியா இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சின்னதாக ஜாலியாக வாக்கிங் மாதிரி வந்தாச்சு. நாங்கள் கொஞ்சம் தூரம் இருக்க கடைகள் அங்கே போகணும், போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வரோம்னு சொல்லிட்டு. இண்டஸ்ட்ரியல் ஏரியா வந்து நீட்டாக இருக்குது பாருங்களா. இதில் ஒரு அக்கமடேஷனாக ஏதோ தெரியல இருக்கிறது. பஸ்ஸுங்கெல்லாம் பாருங்க வரிசையாக பண்ணியிருக்காங்க, கம்பெனி பஸ்ஸுகள். ஓகே பாய். என்ன எடுக்கவே இல்லை. ஆ தெரியுறேண்ணா தம்பி, நல்லா தெரியுறேண்ணா.
எப்பதான் தெரியும்.
Okay bye bye. ஆ
Tea கடைலாம் வரல, பூஞ்சோலையெல்லாம் இது
டீ கடை போகிற வரைக்கும் போட்டு பூ இது பார்த்தீங்கன்னா என்னென்னா ஆ வேப்பங்கன்று வா, துளிர் விடும் வேப்பங்கன்று.
வேப்ப மரம்லாம் வேப்ப மரம்லாம் வச்சிருக்காங்க.
இந்த இலையை பறித்து போடுவோம் வாயில. வேணுமா கொழுந்து?
இந்த பாருங்க, இது வந்து ஏரியா பிரிக்கிறது, பிளாக் பிரிக்கிறது. அதாவது block five, block eight. Right சைடில் பிளாக் எயிட்டு, லெஃப்ட் சைடில் பிளாக் ஃபைவ் இருக்குது. நம்ம அட்ரஸ் கண்டுபிடிச்சி வரணும்னா எந்த பிளாக் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் வந்து அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட்டு, அதுக்கப்புறம் ஹவுஸு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பிரித்து பார்க்குறதுக்கு இங்கே அந்த பிளாக்லாம் நீட்டாக போட்டிருப்பாங்க. அதை உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், எப்படி நீட்டாக போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம அங்கேருந்து அந்த ஒரு பள்ளிவாசல் முன்னாடி தெரியுது, அந்த லாஸ்ட்டில் அங்கேருந்து நாம் இங்கே வந்தாச்சு. இங்கே தான் டீ கடை இருக்குன்னு சொல்லிட்டு இது பாருங்கள். இங்கே ஒரு டீ கடைனா நம்ம ஊரில் உள்ள சாதாரண ஒரு சின்ன டீ கடை அப்படின்னு இல்லை, எல்லா இதுவும் இருக்கும் மேக்ஸிமம் அப்படியே கலந்து. டீ கடையிலேருந்து இன்னும் மற்றதெல்லாம் இருக்குது. பணம் அனுப்ப எக்ஸ்சேஞ்சு, ஸ்பேஸ் கார்டன் ரெஸ்டாரண்ட்டு, இந்த இங்கே சின்ன ஹோட்டலு, இதெல்லாம் ஒவ்வொன்று ஒன்று இருக்கும். அதில் இப்போ நாம் டீ சாப்பிடலான்னு வந்திருக்கோம். எப்படி நல்லா இருக்குங்களா இந்த ஏரியா? இங்கே பக்கத்தில் இதெல்லாம் அக்கமடேஷன், இந்த கம்பெனியில் வேலை ஒர்க்கர்ஸ் அவங்களுக்கான அக்கமடேஷன். ம் எவ்வளோ எவ்வளோ ஃப்ரண்டில் எது இருந்தாலும் இப்போ தனியாக இருக்கிற கடைங்களுக்கு தான் போவாங்க. ம் இதுதான் எக்ஸ்சேஞ்ச். இங்கேயும் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, டீ சாப்பிட்றதுக்காக மக்கள் இது பண்ணியிருக்காங்க. டீ, வடை, பஜ்ஜி, பன்னு, அது போல் சட்னிஸ் கடை, லட்டு, சமோசா போட்டதெல்லாம் காலி ஆகிடுச்சு. இந்தாங்க கணக்கு இது இந்த எல்லாம் லைனில் எல்லாம் வெளியே வந்து வாங்குறாங்க. இங்கே உள்ள ஐட்டங்கள், ஐட்டத்துக்கான ப்ரைஸ் இது உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல. Okay friends.